நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரேட்டு வெறும் யாருமே தர முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு உங்களுக்காக ஒரு மஹிந்திரா xylo தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு டீசல் வேரியன்ட் 8 சீட்டர் வெஹிக்கிள் ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு, அதுவும் இன்னைக்கு ஆல்டோ ரேட்டுக்கே கொடுக்க போறேன்னு இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் யாருமே தர முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு உங்களுக்காக ஒரு மஹிந்திரா xylo தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். லொகேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசியிலிருந்து திருநெல்வேலி போடி வழியில பாவூர்ச்சத்திரத்தில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுடைய Contact நம்பர் ஒரு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். ஒரு டீசல் வேரியன்ட் 8 சீட்டர் வெஹிக்கிள் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு, அதுவும் இன்னைக்கு ஆல்டோ ரேட்டுக்கே கொடுக்க போறேன்னு இருக்காங்க. அப்படி என்ன பெஸ்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே லைக் பண்ண தட்டி விட்டுருங்க. அதே மாதிரி ஷேர் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்டாக இருக்கும். இப்போ இந்த வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்கு, இன்டீரியர் எப்படி இருக்கு, பட்ஜெட் என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வண்டி வேணா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்க மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட அப்டூ டீட்டெயில ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். மஹிந்திரா xylo ல இது வந்து E6 variant, diesel variant, ஒரு 8 சீட்டர் கார். 16 17 ஃபேன்சி நம்பரோட மதுரை நம்பர்ல, சென்னை நம்பர்லாம் கிடையாது, மதுரை நம்பர்லேயே கொண்டு வந்திருக்கோம். வண்டி பாடி அவுட்லைன் நல்லாவே வந்திருக்கும். டாப் கேரியரோட இருக்கு வண்டி. xylo நிறைய பேர் கேட்டீங்க, இது ஓன் போர்டு வண்டி இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. ஈகிள் இன்ஜின் வந்துடும். டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 to 50% இருக்கும். பேக் வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ டயர் பாயிண்ட் வச்சு ஏதாவது ரேட் முன்ன பின்ன பேசிக்கலாம். ஆனால் இப்போ சொல்கிற ப்ரைஸே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸாக தான் இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2010, 2010 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஒரு E6ஆக இருந்தால் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான் முக்கியமாக. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குது. சைட் லுக்லாம் நல்லாவே வந்திருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். எக்ஸ்ட்ரா ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. ஒரு 8 பேர் உட்காந்து அருமையாக போனோம்னா ஒரு வண்டி xylo தவிர உங்களுக்கு வேற அப்படி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி அப்படின்னா உங்களுக்கு xyloன்னு சொல்லலாம். ஸோ இந்த xyloட ப்ரைஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் சொல்லியிருக்கோம். ரேட்டு வெறும் 2,60,000 ரூபா மட்டும். இன்னைக்கு xyloட மார்க்கெட் நிறைய பேர் xylo xyloன்னு கேட்குறீங்க. xyloட மார்க்கெட்லாம் ரேட்டு நீங்கள் விசாரிச்சு பாருங்க. மித்த இடத்த கம்பேர் பண்ணும்போது இவங்ககிட்ட கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும்.
2,60,000 ரூபா. இந்த 2,60,000ங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ் உங்களால் வந்து பண்ணிக்கிற முடியும். நேரில் வந்து பாருங்கள், வண்டி அந்த அளவுக்கு பாடி அவுட்லைன் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிடச்சிருக்கும். ஸோ வண்டியை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், இல்லை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க. வண்டி கண்டிப்பாக குயிக்காக சேல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குங்கிறனால நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் இந்த பட்ஜெட்டை சொல்லியிருக்க ப்ரைஸை இந்த சேனலில் பார்த்துன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.